தேவனுடைய ஆலயம் அவர் என்ன பார்க்கறான்னு சொன்னா, எவனாவது ஜெபம் பண்றானான்னு பார்த்துட்டு வர்றாரு. ஆனா அங்க இருக்கிறவன்லாம் எப்படி இருக்கிறானா, பிஸ்னஸ் பண்றவனாக இருக்கிறான். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். வியாபார ஸ்தலமாக இருக்கிற இடத்தை இயேசு சுற்றி பார்த்தபோது என்ன செய்தாரா, ஜெப வீடாக மாற்றுகிறார். தேவனுடைய ஆலயத்தினுடைய நன்மை எப்போ வெளிப்படுகிறது பாருங்க. இயேசு அந்த இடத்தை ஜெப ஆலயமாக மாற்றுகிற போது அந்த வசனம் சொல்லுகிறது, பதினான்காவது வசனம், அப்பொழுது குருடரும் சப்பானிகளும் தேவாலயத்திலே அவரிடத்திலே வந்தார்கள், அவர்களை சுகமாக்குகிறார். ஆமென் சொல்றீங்களா? பாருங்க, வியாபார ஸ்தலமாக இருந்த இடம் ஜெபாலயமாக மாறுகிறது. அற்புதங்களை என்ன ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, என்னுடைய ஆலயம் தேவனுடைய ஆலயம், அது ஜெபாலயமாய் இருக்கிறது. ஜெபிக்க ஜெபிக்க அங்க என்ன நடக்கிறதா, ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அற்புதங்கள் நடக்கிறது, வியாபாரங்கள் அங்கே மாற்றப்படுகிறது. தேவாலயத்துக்கு வருகிறதாலே என்ன நன்மை உண்டாகுன்னு சொன்னா, தேவாலயம் என்ன செய்யுமா, ஒரு பாவியை நீதிமானாய் மாற்றும். ஒரு வியாதிப்பட்டவனை, பார்வையற்றவனை, நடக்க முடியாதவனை அவனை என்ன செய்யுமா, நடக்கிறவனாக மாற்றும், பார்க்கிறவனாக மாற்றும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்விலே அற்புதங்களை செய்கிறவராய் தேவாலயத்திலே உலாவிக் கொண்டிருக்கிறார்.